வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் குவைத்திலிருந்து கிடைக்கப்பெற்ற செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். குவைத்தில் பரவலாக அனைத்து பிராந்தியங்களிலும் மழை பொழிவுகள் இடம்பெற்றிருக்கின்றன. குவைத்தின் அப்தலி எல்லைப்புற பகுதிகளிலும் அதிகாலை மழை பொழிந்திருக்கின்ற வீடியோ பதிவுகள் கூட நாங்கள் நிறைய பார்த்திருக்கின்றோம். நீங்களும் அதை உணர்ந்திருப்பீர்கள். குவைத்தில் பரவலாக இன்று மழைப்பொழிவுகளை காணக்கூடியதாக இருக்கின்றது. குவைத்தில் ஒரு அண்மையில் கீட்டர் புகைமூட்டம் காரணமாக கீட்டர் பயன்படுத்தியதன் அடிப்படையில் புகைமூட்டம் காரணமாக மூன்று வீட்டு பணிப்பெண்கள் உயிரிழந்திருந்தார்கள். அதே போன்ற ஒரு துயர சம்பவம் சவுதி அரேபியாவில் இன்றைய தினம் இடம்பெற்றிருக்கின்றது. ஒரு நினைவூட்டல் அறிவித்தலாக இதை தருகின்றோம். கீட்டர் வெடித்ததன் காரணமாக கிட்டத்தட்ட நான்கு நபர்கள் உயிரிழந்திருக்கின்றார்கள். அந்த வீட்டில் பத்து நபர்கள் உயிர் பத்து நபர்கள் இருந்ததாக அறிய முடிகின்றது. ஏனைய ஆறு நபர்களும் அவசர சிகிச்சை பிரிவில் இருக்கின்றார்கள். ஆகவே நெருப்பு மூட்டுபவர்கள், கீட்டர் பயன்படுத்துபவர்கள் மிக விழிப்புடன் இருங்கள் என்பதை இதன் வாயிலாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். விமான நிலையத்தில் உங்கள் பாதுகாப்பு சோதனையை செயல்முறையை எளிதாக்க சில நடைமுறைகள், சில பயண குறிப்புகள் வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே விமான நிலைய பாதுகாப்பு சோதனையை துரிதப்படுத்த சில எளிய வழிமுறைகளை பார்ப்போம். முதலாவது, திட்டமிட்டு பேக்கிங் செய்ய வேண்டாம். தடை செய்யப்பட்ட பொருட்களை தவிர்க்க வேண்டாம். கூர்மையான பொருட்கள், திரவங்கள், விவரங்களுக்கு சம்பந்தப்பட்ட விமான நிறுவனத்தின் இளைய இணையதளத்தையும் பார்வையிடலாம் அல்லது உங்களுடைய டிராவல்ஸ் ஏஜென்சிகளிடமும் விவரங்களை கேட்டறிந்து கொள்ளலாம். விலை உயர்ந்த பொருட்கள் உங்கள் கைப்பையில் எடுத்து செல்ல எடுத்துச் செல்லலாம். பாஸ்போர்ட், போர்டிங் பாஸ் மற்றும் இதர சம்பந்தப்பட்ட ஆவணங்களை எளிதாக கையாளும்படி வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் காலணிகள், பெல்ட், ஜாக்கெட் மற்றும் வைத்திருக்கும் எந்த உலோகப் பொருட்களையும் அகற்றி பாதுகாப்பு சோதனை தட்டில் வைத்து அவர்களுடைய சேவைகளுக்கு இடையூறு செய்யக்கூடாது. அமைதியாக இருங்கள், அறிவுறுத்தல்களை கேளுங்கள், ஒத்துழையுங்கள். செயல்முறையை இலகுவாக பதட்டமின்றி செய்ய முடியுங்கள். இதுதான் விமான நிலையத்தில் உங்கள் அடிப்படை பாதுகாப்பு சோதனை செயல்முறையை எளிதாக்க பின்பற்ற வேண்டிய ஒரு எளிய வழிமுறைகள் தொடர்பான குறிப்புகளை வெளியிட்டுள்ளனர். நேற்றைய தினம் குவைத்தில் ஒரு வெளிநாட்டு தொழிலாளி ஒருவர் தற்கொலை செய்து கொண்டதாகவும் அதன் அடிப்படையில் மருத்துவர்கள் உதவியினால் காப்பாற்றப்பட்டிருக்கின்றார் தொடர்பான செய்தியை நேற்றைய செய்தியில் தந்திருந்தோம். அது தொடர்பாக இன்றும் கிடைக்கப்பட்ட செய்திகளின் மேலிய மேலதிக விவரங்களையும் பார்ப்போம்.
குவைத்தில் முப்பத்தி ஏழு வயதான வெளிநாட்டு தொழிலாளி ஒருவர் தற்கொலைக்கு முயன்றதாகவும் பாதுகாப்பு அதிகாரிகள் அவரை மீட்டதாக அறிய முடிகின்றது. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டில் பிறந்த ஒரு வெளிநாட்டு தொழிலாளர். அல் யஹரா மருத்துவமனைக்கு அழைத்து வரப்பட்டு மருத்துவர் நடத்திய சோதனையில் விஷம் குடித்து தற்கொலைக்கு முயற்சி செய்ததாக அறிய முடிகின்றது. இவருடைய சிகிச்சை உடல்நலம் தேறி வருவதாக அறிய முடிகின்றது. அதே நேரத்தில் தற்கொலைக்கு முயன்றதாக வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. விசாரணை சொந்த நாட்டில் இருக்கும் குடும்பத்தாரை பேசுவதற்கு தொடர்பு கொண்டால் தேவையில்லாத பிரச்சினை கூறி தகராறு செய்வதாகவும் அவர்களுடைய பண தேவைகளுக்காக தன்னை பயன்படுத்திக் கொண்டார் என்ற வேதனையுடன் சொல்லியிருக்கின்றார். இதையடுத்து தான் பெரும் துயரத்தில் தள்ளப்பட்டதாகவும் பூச்சி மருந்தை உட்கொண்டு வாழ்க்கையை முடித்துக்கொள்ள முடிவு செய்ததாக அறிவித்தார். இதையடுத்து அல் வஹாவில் இருக்கும் அவர் தங்கியிருந்த வீட்டுக்கு பாதுகாப்பு அதிகாரிகள் சென்று ஆய்வு செய்த போது அவர் சாப்பிட்ட பூச்சிக்கொல்லி மருந்தின் மீதிருந்த வெள்ளை திரவ பொருட்களை கண்டுபிடித்தனர். அதில் அவர் ஒரு குறிப்பிட்ட அளவை குடித்திருக்கின்றார் என்பது கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதுடன் இதில் ஆசிய நாட்டவர் என்ற விவரத்தையும் வெளியிட்டுள்ளனர். சிலர் குடும்பத்தினர் இப்படித்தான், அவர்களுக்கு பணம் மட்டும் தேவை, மற்றபடி குடும்பத்தினருக்காக கஷ்டப்பட்டு வந்த நபரை பற்றிய எந்த கவலையும் இல்லை. வெளிநாட்டு தற்கொலைக்கு பெரும்பாலும் அவர்கள் குடும்பத்தினரே பிரதான காரணங்களாக இருப்பதாகவும் இந்த செய்தி வாயிலாக அறிய முடிகின்றது. ஆகவே இது ஒரு தவறான முடிவு. பணத்தை தேடி பிணமாக வாழும் வாழ்க்கையே வெளிநாட்டு வாழ்க்கை. இதில் நமது வார்த்தைக்கு கட்டுப்பட்டு நடந்தால்தான் அது குடும்பம். அவர்கள் கூறுகின்றார்கள், இவர்கள் கூறுகின்றார்கள் என்று தவறான முடிவெடுப்பது தப்பு. சில ஆண்கள் பெண்கள் பேச்சு கேட்டு தனியாக வசித்து வந்தால் பல பிரச்சனைகள் சந்தித்த பிறகு தற்கொலை வரைக்கும் போகுதோ. உங்கள் கருத்துக்களையும் கொமெண்டில் பதிவிடுங்கள், பார்ப்போம். குவைத்தில் அரசு குடும்பத்தைச் சேர்ந்த ஒருவரின் மரண தண்டனை உறுதி செய்யப்படுகின்றது. குவைத்தில் அப்துல் அசீஸ் அல் தாரி கொல்லப்பட்ட வழக்கில் அரசு குடும்பத்தைச் சேர்ந்த ஒருவரின் மரண தண்டனை இறுதியாக நீதிமன்றத்தினால் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. கொலை செய்யப்பட்ட நபரின் வீட்டின் முன்னால் வைத்து குற்றவாளி பனிரெண்டு முறை துப்பாக்கியினால் சுட்டதில் அவர் சம்பவ இடத்தில் உயிரிழந்தார். அல் ஹபீர் கவர்னேட்டில் இந்த சம்பவம் இடம்பெற்றது. இதையடுத்து தலைக்கவசம் அணிந்து மாறுவேடமிட்டு கொலை செய்த குற்றவாளி அங்கிருந்து தப்பியோடினார். குற்றத்தில் பயன்படுத்தப்பட்ட ஆயுதத்துடன் பாதுகாப்பு அதிகாரிகள் சிக்கினார். இறுதியாக மரண தண்டனை உறுதி செய்ததன் மூலம் சட்ட நடவடிக்கை முடிக்கப்பட்டிருக்கின்றது. இது கொலை நடந்த நேரத்தில் குவைத்தில் இந்த சம்பவம் மிகவும் பரபரப்பாக பேசப்பட்டது. இப்போது அதை நீங்கள் மறந்திருப்பீர்கள். குவைத்தில் உயிரிழந்த இரண்டு தமிழர்கள் உட்பட மூன்று பேர் உடல் இன்று விமானம் மூலம் தாயகம் செல்கின்றது. குவைத்தில் வேலை செய்து வந்த தமிழகத்தைச் சேர்ந்த இரண்டு பேர் உட்பட மூன்று இந்தியர்கள் கடந்த தினங்களில் உயிரிழந்தனர். ஒருவர் விஜ விஜயராஜன், இந்தியா தமிழகம் கன்னியாகுமரி மாவட்டம் ராணித்தோட்டம் அடுத்த நாகர்கோவில் பகுதியினைச் சேர்ந்தவர் ஆவார். இவருடைய தந்தை பெயர் குமாரசாமி என்பவர். ஞாயிற்றுக்கிழமை குவைத்தில் முஃபாரக் அல் கபீர் மருத்துவமனையில் உடல்நலக் குறைவின் காரணமாக உயிரிழந்தார்.
இவருடைய உடல் குவைத் ஏர்வேஸ் விமானம் மூலம் திருவனந்தம் செல்கின்றது. அங்கிருந்து ஆம்புலன்ஸ் மூலம் சொந்த ஊர் எடுத்துச் செல்லப்படும். மற்றும் ஒருவருடைய பெயர் முகமது யூசப், வயது முப்பது. இவர் தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் பண்டாரவடை அடுத்த ஆசாத் நகரைச் சேர்ந்தவர். இவருடைய தந்தை பெயர் சாதிக் பாசா. இவரும் குவைத்தின் அமிரி மருத்துவமனையில் உடல்நலக்குறைவின் காரணமாக உயிரிழந்தார். இவருடைய உடலும் குவைத் ஏர்வேஸ் விமானம் மூலம் சென்னை செல்கின்றது. அங்கிருந்து ஆம்புலன்ஸ் மூலம் சொந்த ஊர் எடுத்துச் செல்லப்படும். இதேபோல் சாஃபனா பேகம், வயது நாற்பத்தி நான்கு என்ற பெண்மணியும் உடல்நலக்குறைவின் காரணமாக உயிரிழந்தார். இவர் ஆந்திர மாநிலத்தைச் சேர்ந்தவர். இவருடைய உடலும் குவைத் ஏர்வேஸ் விமானம் மூலம் இன்று சென்னை செல்கின்றது. அங்கிருந்து சொந்த ஊர் எடுத்துச் செல்லப்படும். குவைத்தில் சஃபா மருத்துவமனையில் வைத்து இவர்கள் மூவர் உடல்களும் சமூக ஆர்வலர்கள், நண்பர்கள் அஞ்சலி செலுத்தினர். இதன் பிறகு இந்திய தூதரகத்திலிருந்து வந்த அதிகாரிகள் முன்னிலையில் உடல்கள் ஊருக்கு அனுப்புவதற்காக பெட்டியில் வைத்து சீல் செய்யப்பட்டது. உடல்கள் ஊருக்கு அனுப்ப தேவையான ஆவணங்கள் சரி செய்த பிறகு சட்ட நடவடிக்கை முடிந்து உட்பட்ட அனைத்து ஆவணங்களும் குவைத் சேவை மையம் முடித்து வைத்திருக்கின்றார்கள். குவைத் மக்கள் சேவை மையம் செய்து முடித்திருக்கின்றார்கள் என்ற செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. குவைத்தில் நீங்களும் லட்சாதிபதி ஆகலாம். குவைத்தில் இம்மாதம் இருபத்தி ஓராம் தேதி தொடக்கம் Ya hala ஷாப்பிங் ஃபெஸ்டிவல் கண்காட்சி கலந்து கொள்ளும் வாடிக்கையாளர்கள் கண்காட்சியை கவரும் பரிசுகள் காத்திருக்கின்றன. எழுபது நாட்கள் நடைபெறும் கண்காட்சியில் ஒவ்வொரு வாரமும் நடைபெறும் வாரத்தில் குலுக்கல் மூலம் வெற்றியாளர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். ஷாப்பிங் ஃபெஸ்டிவல் கண்காட்சியில் பாகமாக ஒரு குவைத்தில் எந்த ஒரு நிறுவனத்திடமிருந்து வாங்கப்பட்ட ஒவ்வொரு பத்து தினார் மதிப்புள்ள பொருட்களுக்கும் பெறப்பட்ட கூப்பன் மூலம் குலுக்கலின் அடிப்படையில் நீங்கள் தகுதியுடையவர் ஆவீர்கள். இதில் மொத்தம் நூற்றி இருபது சொகுசு கார்கள், ஒரு மில்லியன் டாலர் ரொக்க பரிசும் பரிசாக வழங்கப்படும். ஒவ்வொரு வாரமும் நடைபெறும் குலுக்கலில் பன்னிரண்டு பேருக்கு சொகுசு கார் பரிசாக கிடைக்கும். இது தவிர ஒரு லட்சம் டாலர் ரொக்க பரிசாகவும் ஒவ்வொரு வாரமும் ஒருவர் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். இதற்காக வணிக வளாகங்கள், சில்லறை விற்பனை கடைகள், கூட்டுறவு சங்கங்கள், மத்திய சந்தைகள், முக்கிய நிறுவனங்கள், இ காமர்ஸ் சேவை நிறுவனங்கள், வாகன விற்பனை ஏஜென்சிகள், உற்பத்தி நிறுவனங்கள், ஃபர்னிச்சர்கள், சுகாதாரம் சார்ந்த நிறுவனங்கள், அழகுத்துறை சார்ந்த நிறுவனங்கள், சுற்றுலாத்துறை, பொழுதுபோக்கு, உணவகங்கள் ஆகிய துறைகளில் செயல்படும் நிறுவனங்களில் உட்பட்டவைகளை Ya hala விழாவின் பாகமாக பங்கேற்கும் தலைமை நிர்வாக அதிகாரி அறிவிக்கின்றார். இது தவிர ட்ரோன் ஷோக்கள், வான வேடிக்கைகள், பல நிகழ்ச்சிகள் கண்காட்சிகள் ஒரு பகுதியாக நடைபெறும். ஏற்கனவே இரண்டாயிரம் நிறுவனங்கள் இந்த கண்காட்சியில் பங்கேற்க பதிவு செய்துள்ளனர். குவைத்தின் மிஸ்டிப் நகரில் மைதானத்தில் அலுவலக தலைமையகம் அதிகாரப்பூர்வ இணையதளம் மூலமாக பங்கேற்க விரும்பும் நிறுவனங்கள் பதிவு நடைபெற்று வருகிறது. ஏற்கனவே இந்த நிகழ்ச்சிகள் வருடா வருடம் நடைபெறுவது வழக்கம். இதில் கலந்து கொண்டு பரிசுகள் பெற்ற நபர்கள் அல்லது இதில் இதில் கலந்து கொண்டு பரிசு கிடைக்காத நபர்கள் இருந்தால் கொமெண்டில் தெரியப்படுத்துங்கள், பார்ப்போம். அடுத்தபடியாக குவைத்தில் இதுவரை கையடையாளங்கள் ஃபிங்கர் பிரிண்ட் எடுக்காத நபர்களுக்கான ஒரு விசேட அறிவிப்பு ஒன்று. ஃபிங்கர் பிரிண்ட் எடுக்காதவர்களுடைய உங்களுடைய அனைத்து நடவடிக்கைகளும் முடக்கப்படும் என்பதையும் அறிய தருகின்றோம்.
வணக்கம் உறவுகளே, சலாம் அலைக்கும். முக்கியமான பதிவு. நிறைய உறவுகள் ஃபிங்கர் வைக்கலன்னு சொல்லினீங்க. நானும் இதுவரைக்கும் ஃபிங்கர் வைக்கல. நானும் இப்போ தான் ஃபிங்கர் வைச்சேன். இன்றைக்கு தான் ஃபிங்கர் வச்சேன். நான் இதுவரைக்கும் வைக்காம இருந்து இன்றைக்கு தான் ஃபிங்கர் வச்சேன். நான் என் ஏடிஎம், மொபைல் ஐடி எல்லாம் பிளாக் ஆயிட்டு. அப்போ எனக்கு ஐடியும் இல்லாத அப்போ இன்றைக்கு போய் ஃபிங்கரை வச்சதால எல்லாம் ஓப்பன் ஆயிட்டு. நீங்களும் நிறைய பேர் இருக்கிறீங்க, விளையாட்டா இருக்காங்க. நாட்டில் விளையாடி தெரிஞ்ச மாதிரி அரபு நாட்டில் வந்து விளையாடல, தெரியும் தானே. குவைத் வந்து நல்ல நாடு. அந்த நாட்டில் சட்டத்திட்டங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம நடந்து கொண்டாதான் எல்லாம் சரியா அமையும். ஃபிங்கர் வைக்காத பக்கத்தில் இருக்க உங்களுக்கு ஃபிங்கர் வைக்கிற இடம் இருந்தால் போய் கதைச்சு பாருங்க. சில டைமில் உங்களுக்கு எல்லாம் சரியாக இருந்தால் வைக்கலாம். நானும் இன்றைக்கு தான் வச்சேன் நான் ஃபிங்கர். இப்போ எனக்கு சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நம்ம நம்பி குடும்பம் இருக்கு. குடும்பத்தை நம்ம பார்க்க தான் இங்கே வந்து நம்ம நம்ம இங்கே வந்து விளையாடி தெரியலாதே. அந்த குவைத்துக்குரிய இந்த நாட்டுக்குரிய சட்டத்தை நம்ம மதிச்சா தான் எல்லாம் சரியா அமையும். அவங்க சொல்கிறபடி நடந்து கொள்ளணும். நம்ம என்ன செய்யறது, இவ்வளோ காலம் தந்து நம்ம விளையாட்ட ஆடுத்தோம் எல்லாத்தையும். இப்போ எல்லாம் தோணுது. சம்பளம் எடுக்கலாம போயிருக்கும், தெரியும் தானே. எல்லாம் பிளாக் ஆயிடுது எனக்கு. சம்பளம் எடுக்கலாம போயிருக்கும். இப்போ கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. உறவுகளை மறக்காம பிங்கர் வைக்கிற இதை கொஞ்சம் பாருங்க, கவனத்தில் எடுங்க. நம்ம நம்ம குடும்பம் இருக்கின்றத மனதில் வச்சுட்டு போய் எடுக்க பாருங்க. எல்லாரும் எல்லாருக்கும் நல்லா அமையும். போய் பாருங்க, மறக்காம பாருங்க. நன்றி.